மெய் அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய ஆன்மீக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மெய் அன்பர்களே, நம்முடைய உடலிலே மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தி, ஆணி என்று சொல்லப்படக்கூடிய 6 ஆதாரங்கள் இருக்கின்றது. இந்த 6 ஆதாரங்களின் அடிப்படையிலே நாம் தமிழ்நாட்டிலே எம்பெருமானாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு ஆறுபடை வீடுகளாக நினைத்து இந்த 6 ஆதாரங்களையே நினைத்து நாம் வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே திருச்சீர் அலைவாய் என்று சொல்லப்படக்கூடிய திருச்செந்தூர், தென்பரங்குன்றம் என்று சொல்லப்படக்கூடிய திருப்பரங்குன்றம், திருவாவினங்குடி என்று சொல்லப்படக்கூடிய அந்த பழனி, திருஏரகம் என்று சொல்லப்படக்கூடிய சுவாமிமலை, திருத்தணி, குன்றுதோர் ஆடல் என்று சொல்லப்படக்கூடிய பழமுதிர்ச்சோலை ஆகிய 6 திருத்தலங்களை முருகனுடைய ஆறுபடை வீடாக நினைத்து நாம் வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றோம். அதே போல கேரளத்திலே ஐயப்ப சுவாமிகள், சபரிமலை சாஸ்தா, மணிகண்ட சாமிகள் எழுந்தருளி இருக்கக்கூடிய ஒரு 6 ஸ்தலங்களை ஆறுபடை வீடாக நினைத்து நம்முடைய மெய் அன்பர்கள் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே முதல் படை வீடாக நாம் காண இருப்பது ஆரியங்காவு. ஆரியம் என்று சொன்னால் உயர்ந்த என்கின்ற பொருள், காவு என்று சொன்னால் சோலை என்கின்ற பொருள். உயர்ந்த அருமையான சோலையிலே இருக்கக்கூடிய அந்த சாஸ்தா தான் ஆரியங்காவு சாஸ்தாவாக இங்கே திகழ்கின்றார். இந்த ஆரியங்காவு சாஸ்தா எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், நம்முடைய துன்பங்களை எல்லாம் நீக்கி வாழ்விலே இன்பத்தை தரக்கூடியவர். புஷ்கலா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சௌராஷ்டிர பெண்ணுக்காக வேண்டி மதம் கொண்ட யானையை அடக்கி அந்த புஷ்கலாவை திருமணம் செய்து கொண்டு அந்த ஆரியங்காவு ஐயன் புஷ்கலா தேவியோடும் இன்னொருவரும் சிவபெருமானோடும் காட்சி தந்து கொண்டிருக்கக்கூடிய அற்புத திருத்தலம் ஆரியங்காவு. அதுதான் சபரிமலை ஐயப்பனின் முதல் படைவீடாக இருக்கின்றது. அடுத்த படைவீடு அச்சன்கோயில் அரசே என்று அழைக்கப்படக்கூடிய அந்த அச்சங்கோயிலில் எழுந்தருளியிருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமிகளாகும். இந்த அச்சன்கோயில் திருத்தலத்தில் இருக்கக்கூடிய விக்கிரகம்தான் பரசுராமரால் 6 திருத்தலங்களிலே ஐயப்பனுடைய விக்கிரகங்கள் செய்யப்பட்டதிலே அந்த பரசுராமனால் செய்யப்பட்ட விக்கிரகம் இன்றும் வழிபாட்டிலே இருக்கின்றது என்று சொன்னால் அது நம்முடைய அச்சங்கோயிலில் இருக்கக்கூடிய அந்த ஆண்டவனுடைய சன்னிதானம்தான். இந்த அச்சன்கோயிலில் இருக்கக்கூடிய அந்த சபரிமலை சாஸ்தா பூரண புஷ்கலாவோடு ஒரு அரசனைப் போல இருக்கின்றார். எனவேதான் அச்சன்கோயில் அரசே என்று நாம் அந்த ஆண்டவனை நாம் வழிபாடு செய்கின்றோம். இந்த திருத்தலத்திலே கொடுக்கக்கூடிய தீர்த்தமும் சந்தனமும் எத்தகைய விசைக்கடியாக இருந்தாலும் அவற்றையெல்லாம் குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்க திருத்தலமாக இந்த அச்சன்கோயில் திருத்தலம் இருக்கின்றது. அன்பர்களே, இந்த வரிசையிலே மூன்றாவதாக நாம் பார்க்கக்கூடிய திருத்தலம் குளத்துப்புழை பாலன் பாலசாஸ்தா என்று அழைக்கப்படக்கூடிய அந்த ஐயப்ப சுவாமிகள் குளத்துப்புழையிலே எழுந்தருளி இருக்கின்றார். இதுவும் பரசுராமரால் நிறுவப்பட்ட அந்த விக்கிரகங்களை கொண்ட தலம்தான். ஆனாலும் அந்த விக்கிரகத்தினுடைய அந்த வடிவங்கள் இன்றைக்கு மாற்றி இருக்கின்றது. அதாவது குழந்தை வடிவத்திலே பகவான் வீற்றிருந்து நமக்கெல்லாம் அருள் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த பகவான் இருக்கக்கூடிய அந்த கருவறைக்குள் ஒரு குழந்தை செல்லக்கூடிய அளவிலே தான் அந்த வாயிலுடைய அமைப்பு இருக்கும். எனவே பால சாஸ்தாவாக இருந்து நமக்கெல்லாம் அருள் செய்து கொண்டிருக்கின்றார். குழந்தை பேர் இல்லாதவர்கள் இந்த பால சாஸ்தாவை வழிபாடு செய்து தங்களுடைய வாழ்க்கையிலே மழலை செல்வத்தை பெற்று மனமகிழ்ச்சியோடு வாழலாம். இங்கே இருக்கக்கூடிய அந்த கல்லறை ஆற்றிலே தான் மீன்கள் வடிவத்திலே தேவர்களும் காந்தவர்களும் இருந்து பகவானை தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது அந்த செவிவழி செய்தியாக இன்றைக்கும் அது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அடுத்து சபரிமலை சாஸ்தாவினுடைய நான்காவது படைவீடு எரிமேலி என்று சொல்லப்படக்கூடிய எருமை கொல்லி என்கின்ற அந்த திருத்தலமாகும். மகிஷன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மகிஷாசுர வர்த்தினியாக அந்த அதாவது மகிஷி என்று சொல்லப்படக்கூடிய அந்த எருமை தலையுடைய ஆணவத்தின் வடிவமாக பிறருக்கு துன்பத்தை செய்யக்கூடிய அந்த மகிஷி என்று சொல்லப்படக்கூடிய அந்த அரக்கியை பகவான் அழித்து அந்த அரக்கியின் மீது நர்த்தனம் செய்த இடம்தான் எருமைக்கொல்லி பின்னாலே எருமேலி என்று அழைக்கப்படுகின்றது. பகவான் அந்த மகிஷியின் மீது நர்த்தன நடனம் செய்ததுனால இன்றைக்கும் அந்த எருமேலியிலே ஐயப்ப பக்தர்களெல்லாம் ஆடிப்பாடி பேட்டைதுள்ளல் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நிகழ்வினை நிகழ்த்தி வருகிறார்கள். இப்படிப்பட்ட அந்த எருமேலி நான்காவது படைவீடாக இருக்கின்றது. அதே போல பகவானுடைய ஐந்தாவது படைவீடு பகவான் 12 ஆண்டு காலங்கள் ஓடி ஆடி விளையாண்டு வளர்த்த அந்த பந்தளம் அரண்மனை தான் ஐந்தாவது படை வீடாக அங்கே திகழ்கின்றது. அங்கே இருந்துதான் பகவானுக்கு தேவையான அந்த திருஆவரண பெட்டி என்று சொல்வார்களே, இந்த திருஆவரண பெட்டி அந்த பந்தளம் அரண்மனையிலே இருந்துதான் செல்லுகின்றது. இன்றைக்கும் பகவான் ஓடியாடி விளையாடிய அந்த பந்தளம்தான் பகவானுக்கு ஐந்தாவது படைவீடாக இருந்து அங்கே நம்முடைய அன்பர்களுக்கெல்லாம் அருளாசி செய்து கொண்டிருக்கின்றார். ஆறாவது படைவீடு சபரி பீடம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சபரிமலை. அதாவது 12 ஆண்டுகளோடு நான் இந்த மண்ணுலகத்திலே வாழ வேண்டிய நிலைமை முடிந்து விட்டது. இனி நான் பக்தர்களுக்கு அருள் செய்யப் போகின்றேன் என்று பகவான் அங்கே வருகின்ற பொழுது அந்த பரசுராமரால் செய்யப்பட்ட அந்த விக்கிரகத்துக்குள்ளே இருந்து பகவான் வந்து நமக்கெல்லாம் அருளாசி செய்து கொண்டிருக்கின்றார். சின்முத்திரை வடிவமாக ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லப்படக்கூடிய மும்மலங்களை அழித்து அந்த மும்மலங்களை எவன் ஒருவன் நீக்குகின்றானோ அவன் என்னை அடைவான். நீ எதற்காக என்னை நோக்கி வருகின்றாயோ அதன் பயன் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்கின்ற வகையிலே தத்துவமசி என்று சொல்லப்படக்கூடிய அந்த வார்த்தை அங்கே இருக்கின்றது. எனவே என்னை நாடி வரக்கூடிய பக்தர்கள் எதை நினைத்து வருகிறார்களோ அது நிச்சயம் நிறைவேற்றுவேன் என்று அங்கே இருந்து அந்த 18 படிகளை ஏறி கடந்து வந்து அந்த பகவான் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மெய்ஞான மூர்த்தியை தரிசிக்கின்றவர்களுக்கு அந்த பகவானுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும். அப்படி எல்லாம் வல்ல அந்த சபரிமலை சாஸ்தா இப்படி 6 படை வீடுகளிலே வீற்றிருந்து நமக்கெல்லாம் அருளாசி வழங்குகின்றார். அந்த பகவானுடைய திருவருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று ஐயப்ப சுவாமிகளை வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.